Hi friends, welcome to Yashikar. ஒரு ஃபியூ டேஸ் முன்னாடி வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். விஜய் டெலி அவார்ட்ஸ் வந்து இந்த சண்டே மாதிரி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ வந்திருக்க தகவல் என்ன அப்படின்னா, விஜய் டெலி அவார்ட்ஸ் வந்து போஸ்ட்பாண்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி. நெக்ஸ்ட் மந்த், அதாவது மே மந்த் வந்து மிடில் இல்லை எண்டில் அந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தேன் உங்களுக்கு. என்னென்னா, லாஸ்ட் டைம்லாம் வந்து நம்ம Vijay tele awards award function start ஆகிறதுக்கு முன்னாடியே எல்லாம் டான்ஸ் ரிஹர்சல் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த டைம் வந்து அந்த மாதிரி எந்த ஒரு வீடியோவோ அப்டேட்டோ எதுவுமே வராமல் இருக்குது. மேபி இன்னும் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒரு சிலர் என்னென்னா, ஓட்டிங்கே ஸ்டார்ட் ஆகலை, அதுக்குள்ளே எப்படி சும்மானாலும் அடிச்சு விடாதீங்க, விஜய் டெலி அவார்ட்ஸ் வரப்போகுது அப்படின்னு சொல்லி அப்படிலாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எந்த காலத்துலங்க விஜய் டிவி வந்து ஓட்டிங்லாம் வச்சுருக்காங்க? சன் டிவி, ஜீ தமிழ் எப்பயுமே ஓட்டிங் சிஸ்டம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த டைம் வந்து கோல்டன் அவார்ட் கொடுத்தப்ப கூட ஜீ தமிழ் வந்து ஓட்டிங் சிஸ்டம்லாம் வைக்கல. அப்படியே தான் டேரெக்டாக வந்து அவார்ட் ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. சன் டிவிலையுமே அவார்ட் ஃபங்க்ஷன் வந்து வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியான தகவல் தான் வந்திருந்தது. ஆனால் நெக்ஸ்ட் மந்த், அதாவது மே மந்த் வந்து கன்ஃபார்மாக வந்து விஜய் டெலி அவார்ட்ஸ் வந்து ஷூட்டிங் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதாவது மெயின் ப்ராசஸ் இருக்கு இல்லையா, ஸ்டேஜில் வந்து அவார்ட் கொடுக்குற அந்த மெயின் அவார்ட் ஃபங்க்ஷன் வந்து நெக்ஸ்ட் மந்த் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. மிடில் எனக்கு தெரிஞ்சு லெவன் மாதிரி இருக்கும், இல்லைன்னா அதுக்கு அடுத்து வர சாட்டர்டே சண்டே மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது இப்போ வரைக்கும். ஆனால் கன்ஃபார்மான டேட் எதுவும் கிடைக்கல. ஆனால் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நெக்ஸ்ட் மந்த் மே மந்த் வந்து கண்டிப்பாக அவார்ட் ஃபங்க்ஷன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே ஆர்வமாக இருக்குது யார் யாரெல்லாம் என்னென்ன பெர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய ஜோடிகளோட பேர் டான்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்மளுக்கு ஃபேவரட்டான பர்சன்ஸ் எல்லாம் அவார்ட் வாங்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருக்கும். பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்ட்டு. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.